1 கிலோ குழம்பு மிளகாத்தூள் அரைக்கிறதுக்காக இன்றைக்கி நான் 1 கிலோ மல்லி வாங்கியிருக்கேன். இது 1 கிலோ செட்டுங்க. இதுக்கு 1 கிலோ மல்லி, 1/2 கிலோ குண்டு மிளகா, அதில் வந்து 1/4 கிலோ வந்து நான் காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா காய வச்சு இந்த மிளகா மல்லி இதெல்லாமே நல்லா காய வச்சு வச்சுக்கணுங்க. நான் தனியாக 1 கிலோ வாங்கி காய போட்டிருக்கேன். அதுலேருந்து ஒரு 1/4 கிலோ எடுத்து அரைக்கிறதுக்கு எடுத்துக்க போகிறேன். 100 சுக்கு அதையும் நல்லா காயப்படணும். அது மாதிரி 100 விரலி மஞ்சள், அதுவுமே மஞ்சள் அரைக்க காய போட்டிருக்கனால அதுலேருந்து ஒரு 100 மஞ்சள் எடுத்துக்கிட்டேன். இது 2 நாள் நல்லா காயப்பட்டு எடுத்து வச்சுக்கோங்க. கட்டி பெருங்காயம் 100, அதையும் நல்லா காய போட்டு எடுத்து வச்சுக்கணும். இப்போ இதுக்கு மற்ற பொருள் எல்லாமே வறுக்கணும். காய வச்சாலும் சுக்கும் மஞ்சளையும் வறுக்கணுங்க. மல்லி மிளகாய் மட்டும் வறுக்க தேவையில்லை. ஆனால் நல்லா வெயில் காலம் இப்போ, அதனால் சுள்ளுன்னு நல்லா காஞ்சிடணும். உடச்சா கடக்குன்னு உடையணும். நம்ம அதை வந்து வறுக்க தேவையில்லை. மல்லி மிளகாய் அப்படியே போட்டுக்கலாம். இப்போ மஞ்சளை நான் விரலி மஞ்சளை வறுக்கிறேன். இதை வறுக்கும் போது எப்படின்னா ஒன்றெண்டாக வறுத்தோம்னா சரி வராதுங்க, பொடி வண்டு விழுந்துடும். அதுக்காக கருகவும் விட்டுறக்கூடாது. கொஞ்சம் கவனமாக இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆன முன்னாடி நல்லா சூடாகி கலர் சேஞ்ச் ஆகும். அப்படியே எடுத்து நம்ம எதில் வச்சுருக்கோமோ அதில் மாற்றிக்கலாம். ஆற விட்டு கொண்டு போய் அரைச்சிக்கலாம். சுக்கும் அதே மாதிரி தான். இப்போ அது மாதிரி ரெண்டே ரெண்டு பட்டை போட்டிருக்கேன், 2-3 கிராம்பு, 2-3 அன்னாசிப்பூ, ஒரு 3 பிரிஞ்சி இலை. இதை மட்டும் வாசம் கல்பாசி வந்து 1 போட்டிருக்கேன். வாசம் வந்தால் போதுங்க, வறுத்து எடுத்துக்கலாம். கடுகு வந்து 100 கடுகுங்க. இப்போ நீங்கள் கடுகு பார்த்தீங்கன்னா இப்படி போட்டு வறுக்கும் போதே ஏற்கனவே கடாய் சூடாக இருக்கா, அப்படியே அந்த கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்க, பொரியும். அப்படியே பட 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 படன்னு வெடிக்குதுல்ல, இந்த மாதிரி வெடிக்கணும், கருக விட்டுறக்கூடாது. இந்த மாதிரி பொரிஞ்சு வந்ததுமே நம்ம எடுத்துடலாம். இது அப்படி பொரிக்காமல் பொரியாமல் நீங்கள் எடுத்தீங்கன்னா சரி வராது. நல்லா பொரியணும், கருகவும் விட்டுறாதீங்க. கவனமாக வறுத்து எடுத்தோம்னா இந்த நிதானமாக வறுத்து எடுக்கிறதுல தாங்க இருக்குது பொடியோட சுவை. இப்போ அதே மாதிரி வெந்தயம் வந்து நான் வந்து ஒரு 75 கிராம் 100 கிராமுக்கு கம்மியாக தான் போட்டிருக்கேன். இதுவுமே நல்லா வாசம் வர அளவுக்கு அந்த கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். வறுத்ததும் சேஞ்ச் ஆகிடும், பொரியும் இது மாதிரி. அப்போ எடுத்து மாற்றிக்கணும். அதை மாற்றிட்டு அடுத்ததாக சோம்பு 100 நான் சேர்க்குறேன். இது வந்து சோம்பு சேர்க்கும் பொழுது தான் வாசம் நல்லாயிருக்கும். பட்டை கிராம்பு ரொம்பவும் சேர்க்காம வச்சுக்கிட்டோம்னா நம்ம எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி சோம்பு சேர்க்கும் பொழுது நல்லா வாசம் வரும். இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கலர் நல்லா அந்த பொரிஞ்சு வர்ற மாதிரி உங்களுக்கு கடாயில் வறுக்கும் போதே டப் டப் டப்புன்னு வெடிக்கும். அந்த மாதிரி ஆன முன்னாடி நம்ம எடுத்து மாற்றிக்கலாம். மாற்றின பின்னாடி திரும்ப ஜீரகம் வந்து நான் 200 சீரகம் போடுறேங்க. சீரகம் மிளகு நான் அதிகமாக சேர்த்துக்குவேன். அப்போ தான் பொடி 1 கிலோவுக்கு நம்ம இவ்வளோ போட்டால் தான் சூப்பராக இருக்கும். இந்த 200 ஜீரகத்தையும் வறுத்து எடுக்கிறேன். இதுவுமே அப்படியே வெடிக்கும். கொஞ்சம் நேரத்தில் நம்ம கடாய் சூடாக இருந்தால் வெடிச்சு வரும். அப்படியே மாற்றிக்கலாம். திரும்ப மிளகு ஒரு 200 மிளகு அதையும் வறுத்து எடுத்துக்குவோம். இது எல்லாமே நிதானமாக சிம்மில் வச்சு வறுத்து எடுத்திங்கன்னா சூப்பராக கிடைக்கும் பொடி. நீங்கள் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்தீங்கன்னா கண்டிப்பாக கருகிடும். மீடியம் ஃப்ளேமில் வைக்கிறத விட ஸ்லோவாக ரொம்ப சிம்மில் வச்சுக்கிட்டு மெல்ல மெல்ல வறுத்தெடுக்கணும். வறுக்கிறதுக்கு நேரந்தாங்க ஆகும். ஆனால் இந்த மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வருஷம் ஆனாலும் வண்டு விழுகாது. நீங்கள் 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ பச்சரிசி நான் ஒரு கைப்பிடி தாங்க போட்டிருக்கேன். ஏறக்குறைய ஒரு 50 கிராம் இருக்கும், அவ்வளோதான். அதே மாதிரி பருப்பு வந்து நான் கடலைப்பருப்பு ஒரு 50 கிராம், துவரம் பருப்பு ஒரு 50 கிராம், இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்தெடுத்துக்கணும். பருப்பெல்லாம் கொஞ்சம் நல்லாவே வறுத்தெடுத்துக்கோங்க. கருக விடாமல் மட்டும் வறுத்தெடுத்து அதோடு சேர்த்துக்கோங்க. இது ரெண்டையும் நான் இப்போ ஒன்றா போட்டு வறுத்து எடுக்கிறேன். கடலைப்பருப்பையும் துவரம் பருப்பையும். பச்சரிசி நல்லா பொரியரிசி மாதிரி வறுத்து எடுத்துடணும். எல்லாத்தையும் திரும்ப ஒரு அந்த பாத்திரத்துக்கே மாற்றிக்கிறேன். இப்போ பெருங்காயம், காய வச்ச பெருங்காயம், கட்டி பெருங்காயம், அதுவுமே வாசம் வர அளவுக்கு வறுத்து அதில் சேர்த்துக்குவோம். இது வந்து வாசம் வர அளவுக்கு வறுத்தா போதும், ரொம்பவும் கருக விட தேவையில்லை. கருவேப்பிலையை வந்து நம்ம வறுக்கணும்னு அவசியம் இல்லை, நல்லா காஞ்சிருக்கு, அதனால் நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். நீங்கள் நல்லா காயலைன்னு தோணுச்சுன்னா நீங்கள் ஒரு லைட்டாக ஒரு வறுத்து போடுங்க. அப்போ தான் பொடி வண்டு வைக்காமல் நமக்கு கிடைக்கும். இப்போ எல்லாம் ஆற வச்சு ஒரு பெரிய வாளியில் கொண்டு போய் மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வர போகிறேங்க. இப்போ மிஷினில் கொடுத்து அரைச்சாச்சு. அதை அப்படியே ஆற வச்சுருக்கோம். ஆறாமல் எடுத்துகிட்டு வராதிங்க, நல்லா ஆற வச்சு எடுத்துகிட்டு வாங்க. இந்த மாதிரி கிண்டி. இப்போ நான் பக்கத்தில் இன்னொருத்தவங்க அரைச்சிருக்காங்க, அந்த பொடியும் இந்த நம்ம அரைச்ச குழம்பு மிளகாத்தூளையும் பாருங்கள் கலரை. அது கொஞ்சம் மஞ்சளாக தெரியுதுங்களா, இது கொஞ்சம் சிவப்பு கலர்னு தெரியுது. இந்த மாதிரி இருக்கும் பொழுது தான் நமக்கு குழம்பு வந்து கலர் சூப்பராக கிடைக்கும். இதுக்கு ஒரே ஒரு காரணம் தாங்க, இதோட நான் காஷ்மீரி சில்லி 1/4 கிலோ சேர்த்துருக்கேன், அவ்வளோதான். மற்றபடி எல்லாரும் சேர்க்கறது தான். ஆனால் இந்த ஜீரகம், மிளகு இதெல்லாம் கூடுதலாக சேர்க்கும்பொழுது டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு முறை அரைச்சி வச்சு பாருங்கள். நான் மிஷின்லேருந்து கொண்டு வந்து திரும்ப ஃபேனை போட்டு வீட்டில் ஆற வச்சுடுவேன். இந்த மாதிரி மூடி இல்லாமல் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு நல்லா ஆறின முன்னாடி அதை சில்வர் பாத்திரத்தில் மாற்றி மூடி வச்சுக்கிறேங்க. ஏன்னா வாளி 1 கிலோ செட்னால நிறையா இருக்கனால இந்த சம்படம் பிடிக்காது. அப்படியே பெரிய வாளியில் போட்டு போயிட்டு அதை நல்லா ஆற வச்சு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். திரும்ப ஃபேனை போட்டு ஆற வச்சு மாற்றி வச்சுக்கிட்டோம்னா சூப்பரான பொடி ரெடி.